20 கிராம் நிறை மற்றும் 600 ms power -1 திசைவேகத்துடன் தோட்டா ஒன்று கயிறு ஒன்றில் தொங்கிக் கொண்டிருக்கும் 4 கிலோகிராம் நிறைவுள்ள கட்டையின் மீது மோதுகிறது. மோதலுக்கு பின் கட்டையானது 0.2 மீட்டர் உயரம் உயர்ந்தால் கட்டையை விட்டு வெளியே வரும்போது தோட்டம் திசை என்ன ஒரு படத்தில் காட்டியிருக்கு பாருங்கள். இதில் ஆற்றல் இப்படி வந்து என்னன்னா இயக்க ஆற்றல் வந்து நிலை ஆற்றலுக்கு சமமாக இருக்குது. அப்போ ரெண்டு பக்கம் எம்எம் அடிபட்டு போயிடும். அப்போது உங்களுக்கு கிடைக்கிறது வந்து என்னென்னா உங்களுக்கு V square equal to 2GHன்னு கிடைக்கிது. அது நம்ம 2 10 வந்து ஜியோட மதிப்பு, ஹெச் வந்து கொடுத்துருக்கிறது வந்து 0.2 மீட்டர். 20 இன்ட்டு 0.2, 0.2 2 பை 10ன்னு எழுதலாம். அப்போ இதை அடித்தோன்னா 10ன்னு வந்துடும், சாரி 2ன்னு வந்துடும். ஏன்னா இப்போ ஒரு 10 10 20 20, அப்போ 2 இன்ட்டு 2 எவ்வளவு 4. இப்போ வி ஸ்கொயர் ஈக்குவல் டு 4 அப்படின்னா we equal to 2 metre by வினாடி அல்லது மீட்டர் பர் செகண்ட். இப்போ நம்ம இந்த வி தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்த நேர்கோட்டு உந்த வலிமைப்படி என்னது உங்களுக்கு இது வந்து அந்த துப்பாக்கி குண்டின் ஆரம்ப உந்தம் ப்ளஸ் இது வந்து என்னென்னா அந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்களா கட்டை, அதோட தொடக்க உந்தம் ஈக்குவல் டு மொத்த இறுதி உந்தங்கும் போது இது வந்து குண்டுக்கும் துப்பாக்கி குண்டுக்கும் இது வந்து என்னென்னா உங்களுக்கு அந்த கட்டைக்கும் உள்ள இறுதி உந்தம். அப்போ இதில் வந்து என்னது 20 கிராம்னா 20 இன்ட்டு 10 பவர் -3 இன்ட்டு என்னது உங்களுக்கு 600 மீட்டர் பர் வினாடியில் வருது. ப்ளஸ் எம் இது வந்து ஆரம்பத்தில் ஓயில் இருக்கிற 0 ஈக்குவல் டு எம் என்னது 20 இன்ட்டு 10 பவர் -3, we மதிப்பு தான் தெரியாது, ப்ளஸ் எம்விங்கிறதால எம்ங்கிறது என்னது உங்களுக்கு 4 கிலோகிராம் நிறைவுள்ளது இன்ட்டு we மதிப்பு என்னென்னா நம்ம கண்டுபிடிச்ச 2 இருக்கு பாருங்க, அது வாங்கி போட்டிருக்கோம். ஓகே, இதை சிம்ப்ளிஃபை பண்ணும்போது இங்கே 2 இன்ட்டு 6 இவ்வளோ 12 இன்ட்டு 10 பவர் 3 வரும். இங்கே ஒரு 10 பவர் -3 இருக்குது, ரெண்டு அடிபட்டு வரும். இது வந்து ப்ளஸ் இங்கே 0, ஏன்னா 0 இன்ட்டு எம் 0 ஈக்குவல் டு இங்கே வந்து 20 இன்ட்டு 10 பவர் -3 வின்னு வருது, ப்ளஸ் 8. 20 இன்ட்டு 10 பவர் -3 we equal to 12, இந்த 8 இங்கே வரும்போது 12 மைனஸ் 8 வந்துடும், 4ன்னு வரும். 20 இன்ட்டு 10 பவர் -3 we, we equal to 4 by 20 into 10 power -3. இப்போ 4 இன்ட்டு 10 பவர் ப்ளஸ் 3 பை 20.
இப்போ 4000, ஏன்னா 1000, அதாவது 10 பவர் 3ங்கிறது 1000. இப்போ 4 இருக்குது. இப்போ 4 இன்ட்டு 1000 4000 பை 20. இது அடித்தோன்னா உங்களுக்கு 200. We equal to 200 MBS metre per second. 200 metre.